வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, அங்கே தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REALESTATE. இந்த சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. 5 நிமிஷம் ட்ராவலுங்க. சைட்டோட அளவு 30க்கு 50, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 3.44 சென்ட்டுங்க. DTCP approved, வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வடபுறம் 25 அடி ரோடு, தென்புறம் 20 அடி ரோடு. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள். EB வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் 10,000 ரூபா குறைச்சி 1,90,000க்கு கிரையம் பண்ணலாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.